விற்க இது என்ன ரகம் அண்ணாச்சி?
வாங்கியிருக்கேன் ஐயா, வழக்கு வாங்கிட்டு போகிறேன்.
கலர் சூப்பரா இருக்கா?
இது வடக்குள்ள பிறவி, வடக்குள்ளது வியாபாரி கொண்டாந்து வெட்டு மாட்டுக்கார் வாங்கியிருந்தாரு.
ம், வெட்டு மாட்டுக்குன்னா எவ்வளவு போச்சு விலை?
அதுலேருந்து நான் வாங்கியிருக்கேன் வளர்ப்பு. அது எவ்வளோக்கு வாங்கினா தெரியாது, ஏன்டா நாற்பது ரூபா வேணும்னாரு, கையில் கொடுத்துட்டேன்.
இது ஒரிஜினல் நாட்டு காளை தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதுக்கு பயன்படும் அண்ணாச்சி? இது பழக்கிறலாமா?
விவசாய விலைக்கு தான் வளைக்கலாம்.
கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கா? என்ன ரகம் இது?
ஆமாம், அதெல்லாம் நம்மகிட்ட வந்து நாட்டு மாடு சேர்ந்தது தான். நான் வளர்க்கறதுக்காக கொண்டு போகிறேன். நான் வளர்க்கறதுக்கு தானே அவன்கிட்ட நூறுரூவா குறைச்சாலும் தரமாட்டேன்னு சொன்னாலும் கையில் கொடுத்து மாட்டை கொண்டு போகிறேன்.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
முத்தூர் மாடு நல்ல நிறம், நல்ல உடம்பு தாக்கு, எந்த விலைக்கும் எதுக்குனாலும் தாக்கு பிடிக்கும்.
வயசுலாம் எப்படி?
இன்னும் பல் போடல.
பல்லு போடலாம் ரெண்டு வருஷம் இருக்குமா பிறந்து?
ஆ இருக்கும், ரெண்டு ரெண்டே கால் வருஷம் கிட்ட இருக்கும், ரெண்டரை வருஷம் இருக்கும்.
உழவுக்கு பழக்கிறலாமா?
வயிறும் நம்மகிட்ட வந்தால் எல்லாமே போகும், அதுக்கு முடியும்.
அசைக்கிறீங்க. ஒரு காலம் தானே இருக்கு, இன்னொன்று ஜோடி வேணுங்களா?
வீட்டில் இருக்கு, அதுக்கு தானே ஜோடியாக வாங்கிட்டு போகிறேன்.
அப்படியா?
ம், அதை விட கொஞ்சம் பொம்பளை தான் இருக்கும், ஆனால் வேகமானது.
சமமா இருக்குமா அவ்வளோ இதெல்லாம்?
அவள் மலையில் பிறந்தாள்.
ஓ, அது சரி.
ஆமாம், அது இப்படிலாம் பிடிச்சி நிற்க முடியாது.
எனக்கு அம்பாசமுத்திரம் மாடு நிறைய இன்னைக்கு ரொம்ப நிறைய வந்திருக்கு.
வரத்து ரொம்ப ஆயிட்டோம்.
வரத்து ரொம்ப ஆயிட்டு விலை விலை கம்மியாக இருக்கு.
அப்படியா? இது கொண்டு வந்தது ரிட்டர்ன் போதும்.
ரிட்டர்ன் போகுது.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை
நான் இருபது ரூபா சொன்னேன், விலை இருபது ரூபா தான் சொன்னேன். ஆனாலும் அதுக்கு குறைஞ்சி ரொம்ப கம்மியாக கேட்காங்க.
இருபது ரூபாய் கேட்கலையா?
ஆமாம், மாடு நல்ல மாடு.
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா சொல்லுங்களேன்.
பதினஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டுட்டேன். இதுக்கு மேலே நம்ம எப்படி குறைக்க?
அப்படியா?
கண்ணுக்குட்டி பதினஞ்சாயிரம் ரூபா தாங்க கொண்டு போங்கன்ட்டேன். கண்ணுட்டி ரேட்டு தான் சொல்லியிருக்கு, பெரிய மாடு ரேட்டு கூட இல்லை, கண்ணுட்டி ரேட்டு தான் சொல்லி.
நல்ல மாடுல, நல்லது இல்ல.
மாடு சென்னை ஆயிட்டுனா இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம விற்கலாம். ஹெச்எஃப் கிராஸு, தங்கமான குணம், அழகா நிற்கும் மாடு.
அந்த குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
இது மூணாவது ஈத்து, மூணாவது ஈத்து.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் இப்போதைக்கு ஒன்றரை ஒன்றரை இருக்கு. மூணு மாத்த செனையா வேற இருக்கு மாடு.
மாடு செனை நீ கூடுமா?
மாடு செனை மாடு கண்டிப்பா கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
பால் கூடுமா இனிமே?
மழை வந்துட்டு இந்த புல்லு எல்லாம் ரெடி ஆயிட்டு புல்லெல்லாம் முளைச்சிருக்கு, பரவாயில்ல. பால் எல்லாம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேரளா கொண்டு போனா நல்ல இது இருக்கு,
இல்ல ஹெச்எப் நிறைய பேர் மனசு விரும்புவாங்கல்ல.
விரும்புவாங்க. இந்த வாட்டி மாடு ஜாஸ்தியா வந்திருக்கனாக்கல கொஞ்சம் சுமாரா இருக்கு. அடுத்த சந்தைக்கு தான் பார்க்கணும்.
இது மேய்ச்சல்லாம் போயிருக்கா இல்லாட்டா வீட்டுல தான்?
மேய்ச்சல்லாம் வீட்டு மேய்ச்சல்லாம் அவுத்துட்ட போ, வெளியே போயிட்டு தான் மேய்ஞ்சிட்டு வரும்.
வெயில்லாம் தாங்குமா?
அழகா தாங்கும். வெளி மேய்ச்சல் தான் மாடு.
சரி, என்ன காரணத்துக்காக விற்க கொண்டு வந்துட்டீங்களா?
பார்க்க முடியல, ஒய்ஃப் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அதனால பார்க்க முடியல. கண்ணுட்டி மாடும் ஒன்று கொண்டு வந்தா அது என்ன உள்ள நிக்கி. அதுவும் நான் கண்ணுட்டி மாடும் ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்டு போயிட்டேன், இது பண்ண மாட்டேங்காங்க. அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் இருக்கு. அது கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
யாரும் கேட்டா கொடுக்கலாம். உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன் அண்ணாச்சி.
Nine zero seven four zero one three eight two four.
எந்த ஊரு? அம்பாசமுத்திரம் பக்கம்.
Ambasamudram, Ambasamudram.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது காங்கேயம்.
காங்கேயம்.
ஆமாம்,
திமிழ் சுமாரா தான் இருந்த மாதிரி இருக்கு.
அது இப்போ சின்ன கண்ணுக்குட்டி இல்லை, பெருசானவனு பெருசாக வரும்.
வயசு எப்படி அண்ணாச்சி இதுக்கு?
வயசு இப்போ வயசுலாம் சொல்ல முடியாது, ஒரு எட்டு மாதம் தான் இருக்கும் பிறந்து.
இது எதுக்கு ரேஸுக்குள்ள சேப்பு இருக்கா?
ஆமாம், ரேஸுக்கு ஆகும்.
ரேஸுக்கு ஆகும்.
ஆமாம், பழக்கிடலாம் பழக்கிடலாம்.
கொண்டு போனா ரேஸுக்கு பழக்கலாம்.
இது இருபத்தி மூணு ரூபா சொல்லுதோம், இது இப்போ பதினெட்டு ரூபா கேட்காங்க.
ரேஸ் பிரியர்கள் இருந்தா இதை கொண்டு போயிருவாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காளையோட ஸ்பெஷல் மாடு பெரிய மாடாக வரும்.
நல்ல பருவ சைஸா வருமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
ரொம்ப அமைப்பு சூப்பரா இருக்கானே. இது என்ன செவல கலரா?
செவலை
இதெல்லாம் எப்படி ஜோடி விலை இன்னைக்கு?
இது இது அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஜோடி அறுபத்தஞ்சு அறுபது.
ஆமாம், அது அறுபது. ஆமாம், அது வாடி கிடக்கு.
கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா? இன்னைக்கு
காளை மாடு விலை சௌரியம் தான், விலை இல்லை, வரது குறவா இருக்கு.
இருந்த மாதிரி இருக்கு.
சம்சாரி வாங்க ஆள் இல்லை.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
இந்த அஞ்சு அப்படியே இருக்கு.
இதை தான் எல்லாரும் பார்த்துட்டு போறாங்கண்ணா.
ஆமா.
இது கொஞ்சம் பழக்கியாச்சா, பிராக்டிஸ்லாம் கொடுத்தாச்சா ரேஸுக்கு?
இல்லை இல்லை, கொடுக்கல கொடுக்கல.
எத்தனை வயசுல கொடுக்கணும் அண்ணாச்சி?
இது இதை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
இப்பவே கொடுக்க ஆரம்பிக்கலாம்ண்ணா. முக அமைப்பு லட்சணம் தான் சூப்பரா இருக்கு.
ஆமா.
நம்ம முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி போகுது?
டவுனுக்கு தான் போகுது. இருபறை இருபறை மாடு.
நாட்டு மாட்டோட முகச்சால் லைட்டா தெரியுத.
ஆமா, இருபறை தான், இருபறை தான்.
இருபிறவி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? இருபிறவி வாங்கி
இது வெயில் தாங்கும், நியாயம் அவார்டு நியாயம், வெயில் தாங்கும்.
வெயில் தாங்க.
கண்ணுட்டி, கண்ணுட்டியில ஸ்பெஷல் என்ன? ஐயோ லைட்டா மண்ணு தின்ன மாதிரி இருக்கு.
ஆமா, கண்டி மண்ணு திங்கி.
என்ன காரணம் அண்ணாச்சி மண்ணு தின்னா என்ன என்ன
அது இளங்கண்டி எந்த கண்டியுமே திங்கத்தான் செய்யும். ஆமா, அது வாக்கூடு போட்டாச்சுன்னா சரியா வரும். ஒரு நாலு நாளைக்கு வாக்கூடு போடணும், வேற அது மறந்துடும்.
இல்ல பால் கீழ கொடுக்காம இருக்காங்களா? அதனால
இல்ல இல்ல இல்ல, ஐயா, இப்போ நேத்தான காலையில தானே ஈனி இருக்கு.
அப்படியா? நேத்து என்னதுன்னா இதுல மண்ணை மண்ணை திங்குது.
ஆ, நேத்து என்ன
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால் எவ்வளவு சொன்னாங்க?
பால் ஒரு ஏழு லிட்டர் ஓடும், ஏழு லிட்டர் இருக்கும்.
நாலு மூணு சொன்னாங்க.
ஆமா, நாலு மூணு நாலு மூணு இருக்கும், நாலு மூணு இருக்கும்.
இருக்குமா? ஏன்னா சிலது அவங்க சொல்றது ஒண்ணு, சில
அவங்க சொல்லுவாங்க இது இளங்கன்னு தானே, நாலு மூணு ஏழு லிட்டர் கறக்கும்.
இது நாலாயிரத்து.
நாலாயிரம்
நாலாவது ஈத்தான். ஒரு மாடு நல்லா வளர்த்தா எத்தனை ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம்?
பத்து ஈத்தி.
அது பத்து ஈத்து வரைக்கும் இருக்கும். நம்ம மண்டையில பத்து ஊசாம இருக்கணும். நம்ம வச்சிருக்க பொறுத்து இருக்கு. உடனே எதுனாலும் உடனே பார்க்கணும்.
லேட் ஆகக்கூடாது.
ஆமா, லேட் ஆக ஆக நம்மள மாதிரி தானே.
மனுஷன் மாதிரி தான்.
ஆமா, மனுஷனோட மோசம். இதுக்கு முன்ன நல்லா பார்க்கணும். நம்மள வாய் திறந்து சொல்லிடுவோம், அது சொல்லாது. நம்ம தான் அதை கவனிக்கணும்.
கண்ணுட்டி என்ன ஊசி வேணா? ஊசி போட்டதா?
ஆ, ஊசிதான் ஊசிதான்.
ஊசி தானே? ஊசியில பிறந்தது தானே?
கொடியை விழல, ஏலங்கன்னு கொடியை விழல இன்னும்.
ஆ, ஓ நேத்து பிறந்ததா?
நேற்று காலையில தானே ஈனி இருக்கு, அதனால கொடியில் உழாது.
இந்த பாருங்க, கொடி இருக்கு பாருங்க.
அப்படியா?
அது ரொம்ப பத்து நாள் ஆகும்.
இந்த இந்த மாட்டுல உங்களுக்கு என்ன மனசுக்கு பிடிச்சிருந்து?
எங்களுக்கு நாங்க பொழப்புக்காக தான் வாங்கியிருக்கோம்.
பாலுக்காண்டி பிழப்புக்காக வாங்கியிருக்கு.
இத
வச்சுக்கலாம். இளங்கன்ல இன்னும் ஒரு பத்து இதுக்கு வச்சுக்கலாம். ஏழு லிட்டரு தெளிவாக கறக்கும்.
நாட்டு பசு எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பரப்பாடி பக்கம் வளர்ப்புக்கு, கன்று வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. வீட்டு பாலுக்கா?
ஆ, வீட்டு பாலுக்கு.
பால்லன்னா நாட்டு பசுல எவ்வளவு இருக்கும்?
நாலு லிட்டர் வரைக்கும் இருக்கும்.
நாலு இருக்குமா?
ஆ, வரும். ரகம் இது காங்கேயம்.
காங்கேயமா? ஈத்துல எத்தனை ஈத்து?
மூணாயிரத்தி இருபத்தி ஏழு ரூபான்னு முடிஞ்சு.
இருபத்தி ஏழு.
ஆமாம்
என்ன காரணம்? கருப்பு வாங்கலாம், செவலை வாங்கலாம், நாட்டு பசு வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், நாட்டு நாட்டு பசு தான் நான் நல்லது இல்லை.
வாய்ப்பு
நாட்டு பசுக்கு தான் மதிப்பு பின்னால்.
ஓகே. பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு நாட்டு பசுல நோய்க்கு இந்த பால் குடிச்சா நோய்க்கெல்லாம் வராதுங்காங்க.
ஆமாம், வீட்டு. ஆமாம், அதிக பாதிப்பு வராது வராது.
வராது, எவ்வளவு நாள் குடிக்கலாம்.
ஆமாம்,
இது குணத்துக்கு எப்படி இருக்கு? சிலது நாட்டு பசு நல்லா இருக்குங்களா?
குணத்துக்கு நல்லா இருக்கும். பச்சை புள்ளி பச்சை புள்ளியும் போகலாம்.
பச்சை பிள்ளையோட கறக்கலாம்.
ம்,
வீட்டுல எத்தனை மாடுகள் இருக்கு?
நூற்றி எழுபது மாடு இருக்கு.
ஆ, என்ன மாடுகள் இதெல்லாம்?
நூற்றி எழுபது மாடு இருக்கு. நாட்டு மாடு.
நாட்டு மாடு தானா? வேற மாடு வளர்க்க மாட்டீங்க? நாட்டு மாடு வளர்த்தா லாபமா எப்படி? என்ன அது?
லாபம், நல்ல லாபம்.
நல்ல லாபம் தான், வளர்க்கலாம்.
ஆ, வளர்க்கலாம்.
திம்மராஜபுரம்.
இது என்ன ரகம்?
செவல போர்.
செவலப்போர்.
ம்
வயசுலாம் எப்படி? எத்தனாவது ஈத்து?
தலை ஈத்து, ஒன்றாவது ஈத்து, மொத ஈத்து.
முதல் ஈத்து. என்ன காரணம் முதல் ஈத்து வாங்குதீங்களா? நாலாயிரத்து மூணாயிரத்து வாங்கலாம்.
இளங்கிடாரியா இருக்கேன்னு வாங்கினேன். இல்லை வச்சுக்கலாம், அதுக்கு தான்.
இது ரொம்ப நாள் வச்சுக்கிடலாம்.
வேற என்ன?
எத்தனாவது ஈத்துல அண்ணாச்சி நல்லா பால் கூடும்,
ரெண்டாயிரத்து மூணாயிரத்தில் கூடிய
கூட ஆரம்பிச்சிடும். இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
இப்போ இருக்கிற ஆறு லிட்டரு இருக்கான்.
மூணு மூணு ஆறு.
ஆமாம் ஆமாம்,
அவங்க சொன்னதா? அது இருக்குமா அவங்க சொன்னது?
அது முப்பது ரூபா சொன்னாங்க. இல்லை தலையிட்டு கிடாரியா இருக்கு, இளங்கிடாரின்ட்டு வாங்கினேன். பத்தாயிரத்தை பார்க்கக்கூடாதுன்னுட்டு இருபத்தஞ்சுக்கு கேட்டேன், தரமாட்டேன்ட்டாங்க.
அதனால சரின்ட்டு வாங்கிட்டேன்
மனசுக்கு பிடிச்சிருந்து வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டேன்.
இது மேய்ச்சல்ல போமா வீட்டுல கிடக்குமா?
மேய்ச்சல் போகும்.
மேய்ச்சல்லாம் வெயில் தாங்குமா? இது இந்த கலரு என்ன கலர் நல்லா தாங்கும்?
தாங்கும் தாங்கும்.
வெயில் தாங்கணும்னா ஓரளவுக்கு.
இந்த மாதிரி கலர் தான் என் வீட்டில் கிடக்க மாடு நல்ல கலர்ல இந்த கலர்ல தாங்கும். முழுக்கும் வெயிலில் மேயும்.
கருப்பு வெள்ளை அவ்வளோ தாங்காதோ?
ஆ தாங்காது, கருப்பு வெள்ளை தாங்காது. கோணம் நல்ல கோணம், நல்ல கோணம்,
துணி எப்படி இருக்கு? நல்ல குணமா? லைட்டா செக்அப் பண்ணுங்க பாப்போம்.
நல்ல கோணம். நம்மப்பா
லைட்டா லைட்டா பாலை கறந்து பாருங்க, காட்டுங்க. ஒண்ணு.
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ஓ சரி சரி
அது பால் நிற்கலா பத்தியலா?
Okay okay okay. காம்பெல்லாம் செக்அப் பண்ணீங்களா?
ஆமாம், நாலு காம்பு இழுத்து பார்த்துட்டேன் பிள்ளைய.
காம்புனா எதை செக்அப் பண்ண? காம்புல என்ன பார்க்கணும் ஆக்சுவலா? என்ன
சில காம்பு பால் வராது, அடப்பு இருக்கும். ஒரு காம்பு சொட்டையா இருக்கும், அது வாங்கக்கூடாது.
அதை வாங்கக்கூடாது.
அதுக்கு தான் காம்பை இழுத்து பார்த்து வாங்குறது. ஆமாம்,
சில மடி நல்லா இருக்கணுங்களா? இதுல மடி எப்படி இருக்கு?
மடு நல்லா இருக்கு, பை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
சாப்பாடு போட்டால் இன்னும் ஏறும் பால்.
என்ன சாப்பாடு கொடுக்கணும் நினைச்சு நல்லா பால் ஏறணும்னா?
நாங்கள் பச்சை புல்லு மேயும், தவிடு புண்ணாக்கு போடுவோம், நல்லா திங்கும், சாப்பிடும்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கா எனக்கு அறுபத்தி ஏழு. நமக்கு பிழப்பே அதுதான்.
எத்தனை வயசுல இருந்து மாடு வளர்க்கீங்க?
நான் மாடு வைக்கிறது முப்பத்தி ஆறு வயசுலேருந்து வளர்க்கேன்.
மாடு வளர்ப்பு லாபம் தானே அண்ணாச்சி? சிலர் லாபம் இல்லைங்காங்களே.
ஆமாம், நமக்கு வேலை விட்டு செய்ய முடியாது, அதனால வேணும்ல.
இல்ல மூணு மாடு வளர்த்தீங்கன்னா ஒரு மாசம் ஒரு பத்து ரூபா வருமானம் வருமா?
வீட்டில் நான் மூணு பதினஞ்சு ரூபா வரும்
பதினஞ்சு ரூபா வரும். இளைஞர்கள் ஏழாயிரம் எட்டாயிரம் தான் கம்பெனி வேலைக்கு போறாங்க.
போறானுவோ. அவனுக்கு வேலை செய்யணும்ல, அப்படி மாட்டு வேலை செய்யணும்ல, சாணி சவதி அள்ளணும், மேய்க்கணும், வெயிலுக்குள்ள போய் அதெல்லாம் செய்யணும்ல.
மாட்டு வேலை செய்த பிரிஸ்டேஜ் குறைவான்னு நினைக்காங்க.
யார் செய்தா? செய்ய வலிச்சு போய் சம்பளத்துக்கு போறானுவோ.
இது பன்னம்பாறை.
இந்த காலையில உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து இவ்வளவு காலம் வந்திருக்குல்ல?
சைஸு நல்லா இருக்கு. நான்
உழவுக்கா
சும்மா வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்கறதுக்கு, இல்ல ரேஸுக்கா உழவுக்கா வேற எதுக்கும்?
உழவு உழவு வண்டி ம வண்டியில் போடுறது.
ஒரு காலை வாங்கியிருக்கிறதுக்கு ஜோடி
ஜோடி எடுக்கணும், இனிமே தான் எடுக்கணும்.
இனிமேதான் எடுக்கணும். இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வடக்கு மா வ வடக்கு மாடு.
வடக்கத்தி. வயசுலாம் எப்படி இதுக்கு?
வயசு பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ஒரு மூணு வருஷம் இருக்குமா?
ஆமாம்,
நல்லா இருக்கு. இழுவெல்லாம் எப்படி இருக்கும் உங்க கணிப்புல?
அது நல்லா இருக்கும்.
இன்னொன்னு இதுக்கு ஜோடி வாங்கணும் பாப்போம்.
ஆமாம், முப்பது முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். அன்னைக்கு வந்து ஒரு நல்ல மாடுல ஒண்ணு. ஆனா எவ்வளவு சொன்னாங்க?
முப்பத்தெட்டு ரூபா சொன்னாங்க.
முடிஞ்ச விலை
முப்பத்தி மூன்றரை.
முப்பத்தி மூணரை. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
வன்னி கொண்டல் வன்னி கொண்டல்
மன்னிக்கோனேந்தல். பால் எவ்வளவு இருக்கும்
நாலு நாள் சொல்லியிருக்காங்க. நாங்கள் மூணு மூணு இருந்தாலும் போதும்னு மதிச்சிருக்கோம்.
உங்க ஏரியாக்கு? இந்த கருப்பு வெள்ளை எப்படி அண்ணாச்சி?
செட்டாகும் செட்டாகும்.
நல்லா இருக்குமா? பிரியமா இருக்குமா?
இது வந்து இரு இரு பிறவி தானே, ஒரே கச்சா பிள்ளை இல்லை, கிராஸ் தான்.
கிராஸ்ன்னு எப்படி சொல்லுதீங்க? ஏதாவது அறிகுறி பார்த்தோன்னே தெரியுமா?
அறிகுறி பார்க்கும்போது
கண்டுபிடிச்சிருவீங்க. வீட்டுல எத்தனை மாடு இருக்கு அண்ணாச்சி?
வீட்டில் இதுதான் முத முத வாங்குனோம். வீட்டுக்கு பால் வேணும்னு வீட்டுக்கு.
இதான் ஃபர்ஸ்ட்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இப்ப என்ன வேலை பார்த்தீங்க? ஏதாவது
இதுக்கு முன்னால் நான் இபி கான்ட்ராக்ட்.
ரிட்டர்ன் ஆயாச்சா?
ஆமாம்,
உங்களே மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்க இப்படி மாடு வளர்க்கலாமா?
வளர்க்கலாம், நம்ம யூஸ்க்கு வளர்க்கணும். நம்ம பார்த்து வியாபாரம் பார்க்கறதுக்கு இல்லை. வீட்டு பால் வேணும், பிள்ளைகளுக்கு வேணும், சின்ன பிள்ளை பிள்ளைகளுக்கு வேணும்னு.
அதுக்காக இருப்புலட்டு என்ன இது?
ஆமாம், இருப்புலாட்டுங்கிற நம்ம ஏரியாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோட்டம் கிடக்கு, கீரை கிடக்கு, நாற்று எல்லாம் கிடக்கு.
தோட்டங்கிட்ட இருக்கு,
பால் வந்து நாலு நாள் சொல்லியிருக்காங்க ஒரு நேரத்துக்கு. நாங்கள் மூணு மூணு ஆறு லிட்டர் இருந்தாலும் போதும்னு வாங்கியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியாக தெரியுது. சில போன வாரம்லாம் ரொம்ப சௌகரியமாக இருந்துச்சு. வீடியோ பார்த்தோம், போன வாரம் கொஞ்சம் சௌகரியம், இந்த வட்டம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ரூபா அதிகமாக தெரியுது.
அப்படியா?
கண்ணு பொட்டை கண்ணுங்கவும் அந்த கூட மூணு ரூபா.
ஓ, கண்ணு என்ன பெட்ட கண்ணா?
ஆமாம்,
பெட்ட கண்ணுன்னா வர்க்கம் எடுத்துக்கலாம்.
ஒரு நாலு இது மேலே இருக்கும், அஞ்சு இது போனால் நல்லா இருக்கு.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு மாடு? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறது? உங்களுக்கு ஊரு?
கீழாப்பட்டம்.
பால்னா இதுல எவ்வளவு இருக்கும்? பால் எவ்வளவு சொல்லியிருப்பாங்க?
பால் இன்னும் கறக்கிற ஒரு நான் மூணு லிட்டர் இருக்கும். இன்னும் கறந்து பார்த்தா தான் தெரியும்.
அப்படியா?
அப்பதான் வாங்கியிருக்கு.
இல்ல அவங்க சொல்லியிருப்பாங்களா ஏதாவது இத்தனை இத்தனை இருக்கு?
அது ஒன்றும் சொல்லலை.
அப்படியா?
மூணு மூணு ஆறு லிட்டருன்னு போடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இது மேய்ச்சல்ல போமா இல்லாட்டா வீட்டிலே தான் போட்டிருப்பீங்களா?
இதா வீட்டில் கிடக்கும்.
வீட்டுல தான் கிடக்கணும்.
ஆமாம், அவுத்து விட முடியாதுல, எங்கேயாவது ஓடிடும்ல.
நாகர்கோவில். ஓகே, கருப்பு வெள்ளை என்ன ரகம் அண்ணாச்சி?
ஜெர்சியான.
ஜெர்சி எதுனா? சரி, புதுசா வளர்க்கீங்களா முன்னாடியே மாடுகள்லாம் வளர்க்கீங்களா?
முன்னாடியே வளர்க்குங்க.
முன்னாடியே வளர்க்கீங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
ரெண்டு.
இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டுமே ஒரே மாதிரியா இருக்கு கலரு.
அது ஒன்று. ம் ஆ
கருப்பு வெள்ளை வாங்குங்க என்ன காரணம்? செவலை வாங்கலாம்.
அது பால் கூடணும்.
அப்படியா? இதுல பால் நல்லா இருக்குமா?
ம்
எவ்வளவு பால் சொல்லியிருக்காங்க?
அஞ்சு லிட்டரு சொல்லியிருக்காங்க.
அஞ்சு நாளா ஒன்பது வருமா?
ம் ஒம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சி ஆகும்.
இருபத்தையாயிரம். இந்த மாடு எவ்வளவு பால் சொன்னாங்க?
அது ஏழு லிட்டரு சொன்னாங்க.
நாலு மூணு.
ம்
ரேட்டு இருபது.
இருபது.
ஓகே, இதுக்கு வயசு ஈத்துலாம் எத்தனை ஈத்தா இருக்கும்? இது மூணு ஈத்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு மூணு லிட்டரு. மூணு
ஒரு லிட்டர் பால் உங்க ஊர்ல எவ்வளவு அண்ணாச்சி? இப்போ வந்து எடுத்துட்டு போயிருவாங்களா இல்ல கொண்டு கொடுக்கணுமா?
நாற்பத்தஞ்சு ரூபா. வீடு விளையாடுங்க.
வீடு வீடா கொடுக்கணும்னா.
நம்ம கோயில்பட்டி.
கோவில்பட்டி வியாபாரி. மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா,
இந்த மாடு என்ன ரகம்?
மாடு இது கெச்சப் ரகம்னு.
ஹெச்எஃப்ஆ? ஹெச்எஃப்னா கருப்பு வெள்ளையா தானே இருக்கும்.
ஆமா, அது அது இது செவல முறை வரும்.
செவல வெள்ளையும் வரும்.
ஆ வரும்.
பால் உண்மையிலே வருமா?
பால் பத்து லிட்டர் வரும்ண்ணே. ஆறு நாளும் பத்து லிட்டர் தெளிவாக இருக்கும். நம்ம வீட்டில் கிடந்த மாடு. ஆமாம், கோயில்பட்டி கோயில்பட்டி.
எந்த ஊர்ல உள்ள மாடு? அங்க உள்ளதுதான்.
ஆமாம்,
எவ்வளவு சொல்றீங்க மாடு கண்ணுக்குட்டியும்?
ஏன்னா முப்பது ரூபா சொன்னேன், இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க. மேலே ஆயிரம் ரூபா சேர்த்தாலும் கொடுத்துருவேன்.
உண்மையிலே தானா?
உண்மையாக தான் சொல்லுதேன், நான் பொய்யா சொல்லுதேன். மாடு வரத்து அதிகம், விலை ரொம்ப மோசம், சந்தை நிலவரம் ரொம்ப மோசம், விலையே இல்லை.
அப்படியா? ஈத்துலாம் எத்தனை ஈத்து இது?
இது மூணு ஈத்து இருக்குண்ணே.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கும்? சுழி கிளி எப்படி இருக்கு?
குணத்துல யாருனாலும் கறக்கலாம்.
அப்படியா?
அதெல்லாம் குணவளத்துல நல்ல மாடு, திங்க குடிக்க நல்ல மாடு.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
காட்டுல மேஞ்ச மாடு இருந்தா மேஞ்ச இந்த கள்ளிப்பால் உளுந்து ஒத்து போயிருக்கு பாருங்க. ஆ மேய்ச்சலுக்கு போன மாடு.
கொண்டு போலாம். இந்த என்ன வியாபாரம் நடந்துச்சு? கண்ணுட்டி வியாபாரமா, பசுமாடு வியாபாரமா, காளமாடு வியாபாரமா?
இன்னைக்கு எல்லா வியாபாரமே ரொம்ப மோசம்ண்ணே. இங்க பாருங்க, சந்தைக்குள்ள எத்தனை மாடு நிக்க வச்சுலாம், வியாபாரம் ரொம்ப டல்லு.
ஐநூறு மாடு ஆயிரம் மாடு வந்துருக்கும் இன்னைக்கு.
ஆமா, வரத்து அதிகம், நம்ம வியாபாரம் ரொம்ப மோசம்.
வரத்து அதிகம். ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கல்லிடை குறிச்சி.
கல்லிடை குறிச்சி. இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது ஜெர்சியில் கிராஸ்.
கண்ணுட்டிலாம் இல்ல.
கண்ணுட்டி கிடையாது.
பால் எவ்வளவு இருக்கும்? காம்பு அழகா இருக்க, சூப்பரா இருக்க.
ஆறு லிட்டர் வரும்.
மூணு மூணு ஆறு சொல்லியிருக்காங்க. இது என்ன காம்பு அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா?
ஆமாம், இது கொஞ்சம் சில மாட்டோட இப்போ கொஞ்சம் காம்பு நீட்டமாக இருக்கும், அவ்வளோதான். இருபத்தி மூணு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
அது
காம்பும் நல்லா இருக்கு, மாடு கொஞ்சம் இலை மாடா இருக்கு. ஆமாம், ரெண்டு இது
இருபத்தி மூணுனா விலை எப்படி தருது? குறைவா தருதா கூடுதலா? இன்னைக்கு உங்க மதிப்பு எவ்வளவு?
கொஞ்சம் கூட
இது
இருபது இருபத்தி ஒன்று தான்.
ரெண்டாயிரம் ரூபாய் கூடாண்ணா. சரி, விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயம் தான், வீட்டுக்கு தான் போகுது, வீட்டுக்கு தான் போகுது.
விவசாயி தான். எத்தனை மாடு கிடக்கு அண்ணாச்சி வீட்டுல?
நாலு கிடக்கு.
நாலு இருக்கு. இதோட சேர்த்து அஞ்சு.
ஆமாம்,
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி?
முப்பது ரூபாய்க்கு எடுக்காங்க, நாற்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
வீட்டுல வந்து முப்பது ரூபாய் எடுத்துக்காங்க.
ஆமாம்,
முப்பது ரூபாய்க்கு எடுத்தா கட்டுப்படி ஆகுமா?
இது நான் இப்போ வந்து வெளியே கொடுக்கறதுனால எனக்கு கட்ட முடியாது.